போயிட்டார். எப்படி ஏமாந்து போயிட்டாருன்னா, சார் என்ன கும்பாபிஷேகம் பண்றாங்க. கும்பாபிஷேகம் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டு, கும்பம்னா குடம், அபிஷேகம்னா தண்ணி, அதை மட்டும் தான் அவன் பண்ணணும், அதுக்கு கீழே வரக்கூடாது. அப்படின்னா அதுல ஒரு ரெப்பேரு, அதுக்கு இது ரெனோவேஷன் பண்ணக்கூடாது. ரெனோவேஷன் புதுப்பித்தல். புதுப்பித்தல் வந்து 100 வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய கோயிலை புதுக்கிறது குற்றம். நல்லா பார்த்துக்கிடுங்க. 100 வருஷத்துக்கு மேல இருக்க கோயிலை புதுப்பிக்க கூடாது. காரணம் அது குற்றம், ஜெயிலுக்கு போகணும். நானா இருந்தா உள்ள பிடிச்சி போடுவேன், ஆள் இல்ல. ஆனா 100 வருஷத்துக்கு கீழே இருக்கிற கோயிலை நீ கூத்தடின்ற, கூத்தடிச்சு கொள்ளை அடின்ற, நான் விட்டுட்டு போயிடுறேன் பிள்ளையார் கோயில். ஆனா 100 வருஷத்துக்கு மேல இருக்கிற தொன்மையான கோயிலை கான்சர்வேஷன் தான் பண்ணி ஆகணும். அதுக்கு ஒரு செப்பரேட் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அறநிலையத்துறை என்ன செஞ்சுட்டாங்க? நல்ல கேள்வி கேட்டாரு. அவங்க கையில 13 ஃபண்ட் இருக்கு சார் அறநிலையத்துறையில, இன்க்ளூடிங் சீஃப் மினிஸ்டர்ட்ட. அவர் ஸ்பெஷல் கிராண்ட் ஒரு 100 கோடியா வச்சிருக்காரு. ஆனா 13 ஃபண்ட்ல மொத்தம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு தோரா சொல்லணும்னா 300ல இருந்து 400 கோடி ரொம்ப ரொம்ப கம்மி. எக்ஸாக்டா சொல்ல போனா 1000 கோடிக்கு மேல போகும். இந்த 1000 கோடியும் புனரமைக்கிறதுக்கு தான் அது கொடுத்துருக்காங்க. இதை போய் இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல நம்ம கொடுக்கறதா? கலெக்டர் எப்படி தஞ்சாவூர் கலெக்டர் நினைக்கிறாங்க. போலீஸ் வேலையில நிறைய சில்லறை வருது, எல்லாம் கொள்ளையடிக்கிறான்.